குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு Vellore தங்க கோயிலில் சுவாமி தரிசனம் செய்ய இன்று வருகை தர உள்ளார். இதையொட்டி கோயில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 1700 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சசிகுமார் இடம் கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். சசிகுமார், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு Vellore அருகே உள்ள ஸ்ரீபுரம் தங்க கோவிலுக்கு இன்று காலை 11:30 மணிக்கு வருகை தர உள்ளார். தொடர்ந்து அங்கு வீற்றிருக்கும் விநாயகர் பெருமாள் மற்றும் ஸ்ரீ லட்சுமி நாராயணியை ஜனாதிபதி தரிசனம் செய்ததோடு தியான மண்டபத்தையும் திறந்து வைக்க உள்ளார். இதனால் ஸ்ரீபுரம் தங்கக்கோவில் வளாகம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பாதுகாப்பிற்காக Vellore மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மயில்வாகனன் தலைமையில் 1700 போலீசார் பாதுகாப்பு பணியில் தீவிர கண்காணிப்பு வலயத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். அதற்கான ஏற்பாடு முழு வீச்சில் நடந்துள்ளது. இந்த நிலையில் Vellore மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி வெளியிட்ட செய்திக்குறிப்பில் Vellore ஸ்ரீபுரம் தங்கக்கோவிலுக்கு ஜனாதிபதி வருகை தர உள்ள நிலையில் ஸ்ரீபுரம் தங்கக்கோவில் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் ரெட் ஜோன் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று அரசு பணிகளுக்காகவோ நகராட்சி மற்றும் மாநகராட்சி தொடர்புடைய சர்வ பணிகளுக்காகவோ தனியார் நிறுவனங்களில் பணிகள் அல்லது விழாக்களுக்காகவோ ட்ரோன் பறக்க தடை விதிக்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Vellore இலிருந்து பொற்கோவில் வழியாக அணைக்கட்டுக்கும், அணைக்கட்டில் இருந்து பொற்கோவில் வழியாக Vellore க்கும் சாலை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வழியாக வாகனங்கள் செல்ல அனுமதி மறுத்து பாதை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. பிரகாஷ்,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சசிகுமார்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.